காகிதம் பணமாக மாறும்போதுதான் மதிப்பு பெறுகிறது. ஆனால் பணத்தை விட மதிப்பு பெறுகிறதாக ஒரு புத்தகம் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த 100 ரூபா கொடுத்தா அந்த புத்தகம் திரும்பி கிடைச்சிருமா சார் அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்றாங்க. நான் தான் கேட்குறேன்னு, பணம் அல்ல, அதுக்கான அச்சு கூலி தான் அதற்கு விலையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் புத்தகங்களை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் காலம் காலமாக உலகம் முழுக்க இருக்கிறார்கள். என் தந்தை காலத்தில் நான் பார்த்திருக்கிறேன், என் காலத்தில் பார்க்கிறேன், இன்றைக்கும் பார்க்கிறேன். அப்போ ஒரு தலைமுறையே படிக்கவில்லை. இல்லை நண்பர்களே, நான் அதில் முற்றிலும் மாறுபட்டவன். என் காலத்தில் நாங்கள் 50 பேர் படித்தோம் என்றால் இன்றைக்கு 500 பேர் படிக்கிறார்கள். அதில் ஒரு 200 பேர் இளைஞர்கள். இளைஞர்கள் படிக்கவில்லை என்பது ஒரு முழு பொய். இளைஞர்கள் படிக்கிறார்கள், தேர்வு செய்து படிக்கிறார்கள், என்ன படிக்க வேண்டும் என்ற தெளிவோடு படிக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த தலைமுறையில் நடந்த மிகப்பெரிய மாற்றம் என்பது பெண்கள் படிக்க தொடங்கியது, பெண்கள் புத்தகங்கள் வாங்கியது, பெண்களே வாங்கி புத்தகங்களை தந்தைக்கு சகோதரனுக்கு பரிசு கொடுப்பதுதான். அதுதான் நடந்த உண்மையில் ஒரு பண்பாட்டு மாற்றத்தில் மிகப்பெரிய மாற்றம். அப்போ ஒரு கதை, அதை எழுதிய எழுத்தாளர் அவரே ஒரு எழுத்தாளர், அவரே ஒரு சின்ன கிராமத்தில் இருக்க விவசாயி தான். வெறும் கற்பனையிலிருந்து இப்படி ஒன்று எழுதிடுவாரா என்ன? இல்லையே. அப்படின்னா கதை என்பதுக்குள்ளாடி ஒரு நிஜம் இருக்கிறது, ஒரு உண்மை இருக்கிறது. அந்த உண்மை யாரோ எங்கோ பார்த்த வாழ்க்கையினுடைய காட்சிகள் தான் இப்படி எல்லாம் மாறுது. அப்போ உண்மையை சொல்வதற்கு, உண்மையை பதிவு செய்வதற்கு, உங்களுடைய நினைவுகளை உங்கள் காலத்திற்கு அப்பாலும் காப்பாற்றுவதற்கு இலக்கியத்தை தவிர, எழுத்தை தவிர வேறு என்ன வழிகள் இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. நீங்கள் ஓடோடி சேகரித்த உங்கள் வாழ்க்கையினுடைய அத்தனை அனுபவங்களும் உங்கள் காலத்திற்கு அப்புறம் அப்படியே மறைஞ்சு போயிடும். இன்னைக்கு வந்து ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு ஒரு ஃபைலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி உங்களுடைய அத்தனை அனுபவங்களையும் உங்கள் பிள்ளைகளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது. நீங்கள் அரும்பாடுபட்டு தேடி சேகரித்த உங்கள் அறிவு அவ்வளவுமே உங்கள் காலத்தோடு முடிந்துவிடும். ஆனால் புத்தகம் என்ன செய்கிறதுன்னா அதை பதிவு செய்து ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதில் ஆய்வு நூல்கள், வரலாற்று நூல்கள், கட்டுரை நூல்கள் என்று ஏராளம் இருந்தாலும் இவை எல்லாதை விட இப்போ நான் ஒரு கதையை சொன்னேன், இந்த கதையை நீங்கள் படிக்கல, ஆனால் கேட்ட மறுநிமிடம் அந்த கதை உங்கள் மனதில் அப்படி இருக்கு. அந்த ஆறுமுகத்தை உங்களுக்கு தெரிகிறது, இந்த திருவேங்கடத்தை உங்களுக்கு தெரிகிறது என்றால் கதைதான் ஒரு மனிதனை எளிமையாக, உணர்ச்சி பூர்வமாக, இன்னும் சொல்லப்போனால் அவனுடைய சொந்த வாழ்க்கையும் படிப்ப கதையினுடைய சொந்த வாழ்க்கைக்கும் இடையில் நேரில் தொடர்பு இருக்கிறது என்பதை உணர வைக்கும். அப்ப நல்ல கதைகள் தமிழில் நிறையவே இருக்கு. இப்ப நான் ரெண்டு சொன்ன கதைகளுமே என்னன்னா உணர்ச்சி பூர்வமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு துயரத்தினுடைய கதைகள் என்றால் துயரம் மட்டும்தான் கதைகளா? இல்லையே. இதே நகரத்தில் ஒரு சின்ன சைக்கிளை வைத்துக்கொண்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தமிழினுடைய மிக முக்கியமான ஒரு படைப்பாளி இருந்தார். அவர் பெயர் அசோகமித்திரன் என்று. நீங்கள் டி நகரில் இருந்தீங்கன்னா தெரியும், ஒரு சைக்கிளில் தான் வருவார், சைக்கிளை வச்சுட்டு தான் இருப்பார், நடந்து போவார், ஒரு சின்ன வேலை செய்து சம்பாதித்தவர். ஆனால் அவர் எழுதிய கதைகள், அவருடைய படைப்புகளுக்கு உண்மையில் ஒரு நோபல் பரிசு பெறுவதற்கான தகுதியுடைய படைப்புகளை அவர் எழுதியிருக்கிறார். அவ்வளவு நல்ல கதைகள், அவ்வளவு நல்ல நாவல்கள் எழுதியிருக்கிறார்.
ஆனால் அவ்வளவு வாழ்க்கையினுடைய சிரமங்களுக்கு இடையில், துயரங்களுக்கு இடையிலும் அவரிடம் படிக்கும்போது நீங்கள் அவருடைய ஒரு கதையை வாய்விட்டு சிரிக்காமல் படிக்கவே முடியாது. நிறைய கதைகள் நம்ம படிக்கும்போது கண்ணீர் விடுவோம், அதுவாது உணர்ச்சி பூர்வமான வெளிப்பாடு. ஆனால் ஒரு கதையை படிக்கும்போது உங்களை மறந்து நீங்கள் சிரிச்சுட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன். ஒரு பயணத்தில் நானும் இன்னொரு நண்பரும் பயணம் செய்துட்டு இருக்கோம் ரயிலில். நான் அதை படித்து சிரிச்சுட்டே இருக்கிறேன். அவர் கேட்குறாரு, என்ன சார் நான் அதை சொல்ல முடியாது, நீங்கள் படிங்க அப்படின்னு. அவ்வளவு படித்து சிரிக்கக்கூடிய, ஆனால் அந்த சிரிப்பை சிரித்த பிறகு நாம் யோசிப்போம், ஐயோ இதுக்கு போய் சிரிச்சோமே, இவ்வளவு துயரத்தை இல்லையா எழுதியிருக்காரு. தன்னுடைய சொந்த துயரத்தை, வாழ்க்கையினுடைய வலி நகைச்சுவையாக எழுத தெரிந்தவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்கார், சின்ன கதை தான், எலி அப்படின்னு கதை. எல்லார் வீட்லேயும் நம்ம எப்பயும் சந்திக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய எலி தொல்லையை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு எலி பொரியை வாங்கி கொண்டு வந்து வச்சு எலியை பிடிக்கணும். இதுதான் கதை. கதை அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. என்னன்னா, 5 எலி இந்த வீட்டில் இருக்கு, எல்லா பொருளையும் கடிச்சிருது. அதற்கு அந்த எலிகளுக்கு எவ்வளவு வித்தியாசம் தெரியல அப்படின்னா, நம்மளோட பட்டு புடவை எது, நம்ம வீட்டில் இட்லி கொப்பரைக்கு போடக்கூடிய துணி எதுன்னெலாம் தெரியலை, எல்லாத்தையும் அது சாப்பிட்ருது. எல்லாவற்றையும் தாண்டி எந்த வாடையும் கொடுக்காம அது நம்ம வீட்டில் குடியிருந்துக்கிட்டே இருக்கு. அதை ஒன்றுமே பண்ண முடியல. எப்படியாவது ஒரு எலி பொரியை பிடிச்சு எலியை கொண்டு போய் விட்டுறணும்னு ஒருத்தர் நினைக்கிறார். கதையோட தொடக்கத்திலேயே அவர் சொல்ற அந்த முதல் வரியை அப்படிதான் ஆரம்பிக்கும். வீட்டில் எதையுமே மிச்சம் வைக்க மாட்டியா அப்படின்னு கேட்பார் மனைவிட்டு. அந்த அம்மா கேட்பாங்க, மிச்சம் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு, சமைச்சதை சாப்பிட்டுட்டோம், வேற மிச்சம் வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையேன்னு. எலி பொரியல் வைப்பதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அந்த அம்மா சொல்றாங்க, ரசம் தான் இருக்கு. ரசத்தை வச்சு எப்படி எலியை பிடிக்கிறது? இல்லை சோறு இருக்கு ஒரு கவலைன்னா, அது சோறு வச்சா எலி வராது. அப்போ அவர் சொல்லுகிறார், எலியை பொரியில் வைத்து எலியை பிடிக்கணும்னா ஏதாவது ஒரு எண்ணெய் பலகாரம் வேணும். அது ஏதாவது ஒரு வடையோ போண்டாவோ ஏதோ ஒரு இனிப்பு பொருளோ இருந்தால் எலி சாப்பிட வரும்னு சொல்றார். உண்மையில் அது எலிக்கு மட்டும் பொரியல்ல, இனிப்பு பண்டங்கள் இப்படி எண்ணெயில் பொரித்த பண்டங்கள் எல்லாருக்குமே பொரிதான். அது நீங்க போய் மாட்டிக்கிட்டு தான் போறீங்க. ஆனால் இவருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த ராத்திரியில எங்கேயுமே ஒரு வடை கிடைக்காது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கடை தெருவில் போய் மீதமாக கடையில் போட்ட மீதம் இருக்கும் இல்லையா, அது ஏதாவது கேட்கலான்னு பார்த்தா எல்லா டீ கடையும் பார்க்குறாரு, எந்த கடையிலையும் மீதமான ஒரு வடையோ பஜ்ஜியோ எதுவுமே இல்லை. நடந்து வருகிறார். டி நகரோட முனையில பொதுக்கூட்டம் நடக்கிறது. அங்கே ஒரு மேடை பேச்சாளர் வந்து அமெரிக்க நிக்சனுக்கு சவால் விட்டுட்டு இருக்கிறார். விட்டதோட அவர் சொல்றார், என்கிட்ட தைரியம் இருந்தா மோதி பாடுறா நீ அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை டி நகரோட முனையில நின்று ஒருவர் சவால் விடுறார். அந்த சவால் விடுவதை கேட்பதற்காக ஒரு 100-200 பேர் உட்கார்ந்து கைதட்டி ஆரவாரமாக கேட்குறாங்க. இவர்களுக்கு பக்கத்தில் ஒருவர் உட்கார்ந்து சூடா பஜ்ஜி போட்டுட்டு இருக்கார்.
ஒரு தள்ளு வண்டியில். அவர்கள் பஜ்ஜி சாப்பிட்டுட்டே ஆரவாரமாக கேட்கும்போது இவர் போய் ஒரு வடை வேணும்னு கேட்குறார். அவன் சொல்கிறான், இப்போ எல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால இப்போ வடை போட மாட்டேன், காத்துருங்கன்னு. 2 வடை வாங்குறார் காசு கொடுத்து. வாங்கும் போது அவன் என்ன செய்றான், ஆசையாக ஒருத்தர் நம்ம கடையில் வந்து வடை வாங்கி சாப்பிட போறாருன்னா அது எலி பொறிக்க வைக்கிறதற்கான வடை. அவனிடம் சொன்னால் அவன் கோவித்துக் கொள்வானான்னு தெரியல. ஆனால் வாங்குறார். வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றார். மனைவி சொல்றாங்க, இங்கே எங்கே போய் வாங்கினீங்கன்னு. அங்கே பேசுகிற அவ்வளவு பெரிய அந்த எச்சரிக்கை குரல்ல கொஞ்சத்தை எலி கேட்டால் இந்நேரம் நாட்டை விட்டே ஓடி இருக்கும். டி நகரில் தான் நடக்குது. ஆனால் நம்ம எலிகளுக்கு தமிழ் தெரியாது போல இருக்கு. இவர்களுடைய வீராவேசம் எதையும் கேட்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரே எலி பொறியை மாற்றார், கொண்டு போய் வைக்கிறார். வச்சுட்டு தூங்க போகும்போது நிற்கிறார், கட்டாயம் எலி விழுந்துடும் அப்படின்னு. அதே போல் காலையில் பார்த்தா அதுக்குள்ளாடி ஒரு எலி இருக்கு. மாட்டிக்கிடுச்சு எலி என்னொன்னே இவர் முதல்ல நினைக்கிறார், அதை கொல்லக்கூடாது, எங்காவது வெட்ட வெளியில கொண்டு போய் விட்டுறணும் அப்படின்னு. மனைவி சொல்றாங்க, அது மாட்டிக்கிட்டது சின்ன எலியா பெரிய எலியான்னு பாருங்கன்னா. இவர் சொல்றார், அந்த எலி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் கடிக்குது, அதில் பெரிய எலி மாட்டினா என்ன, சின்ன எலி மாட்டினா என்ன, நான் பார்க்க மாட்டேன், அதை பார்க்கறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை, நான் எடுத்துட்டு போறேன்னு எடுத்துட்டு போய் ஒரு மைதானத்தில் திறந்து விடுறேன். அந்த எலி ஓடும்போது 4-5 சிறுவர்கள் கல்லை வச்சு அதை அடித்து துரத்தி அடிக்கிறாங்க. அது ஓடுது. ஓடுனா அவர்கள் கல்லால் அடித்து அதை கொல்லுகிறாங்க. கல்லால் அடித்து கொல்லும் போது எந்த எலி இவ்வளவு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாற்றையும் கடித்து எல்லாவற்றையும் இப்படி சாப்பிட்டு வீட்டுக்கு இம்சையாக இருக்கிறது நினைத்தாரோ அது அடிபடுவதை அவரால் தாங்க முடியல. ஐயோ, அப்படி நம்ம திறந்து விட்டுறக்கூடாதோ, இந்த பசங்க இப்படி ஓடி கல்லால் அடித்து அதை கொல்றாங்களே, எங்கேயாவது இல்லாத இடத்துல விட்டுருக்கலாமோ என்று மனதில் துயரமாக இருக்கிறது. அந்த கதை அப்படி முடிந்திருந்தால் அவர் அசோகமித்திரன் அல்ல. அதற்கப்புறம் ஒரு வரி எழுதுகிறார், நான் அப்போதுதான் பார்த்தேன், கூண்டில் இருந்த வடை அப்படியே இருந்தது, எலி அதை கடிக்கவே இல்லை. அப்படின்னா எலி உள்ள போன மறுநிமிடம் மாட்டிக்கிச்சு. நீங்கள் ஒன்றை வெறுக்கிறீர்கள் நண்பர்களே, ஆனால் அதற்காக எப்போதாவது கண்ணீர் விடுவீர்களா? எப்போதாவது அதை பற்றி நீங்கள் இப்படி துக்கப்படுவீர்களா? அதற்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை நம்மோடு இணைந்த ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நமக்கு ஏற்புடையதாக இல்லையே தவிர அதை கொல்லுகிற உரிமையை நமக்கு யார் கொடுத்தார்? எங்கோ ஒரு இடத்தில் ஒரு எழுத்தாளன் ஒரு எளிய பிரச்சனை எல்லாரும் பார்த்து எல்லாரும் செஞ்சு சாதாரண மறந்துட்டு போற ஒரு எலியை சட்டுன்னு அவன் மாறுறான். இந்த நகரம் என்ற எலிப்பொறிக்குள் அவன் மாட்டிக்கிட்ட ஒரு ஆளு. பெரிய எலிப்பொறி தான் இந்த நகரம். அதுக்குள்ளாடி நீங்க மாட்டிக்கிட்டீங்க. உங்களை ஓட விட்டு யார் யாரோ கல்லறிகிறார்கள். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அப்புறம் அந்த எலி பொறியில் இருப்பதை கடிக்கவே இல்லை. அப்படிப்பட்டதுதான் இந்த நகர வாழ்க்கை. இங்கே வந்தால் நீங்கள் ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம்னு நினைப்பீங்க. வாழலாம் முடியாது, பக்கத்தில் தான் இருக்கும். பக்கத்தில் போனோடனே பொறி மூடிடும்.
அப்போ ஒரு சின்ன கதை, வேடிக்கை கதை படிக்கும் போது இதில் என்ன இருக்குன்னு நமக்கு தோணுது. ஆனால் அது இந்த கதைக்கு உள்ளாடி அசோகமித்ரன் காட்டுகிற சித்திரம் என்ன என்றால், பானையை கழுவி வைக்கிற அளவிற்கு மீதமாக எதுவுமே இல்லை என்ற வறுமையான குடும்பம் அது. அவர்கள் சின்ன வாடகைக்கு ஒரு ஒன்று குடித்தனத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களிடம் இருக்கக்கூடிய சொற்ப துணிகளை கூட அவர்களால் காப்பாற்ற முடியலை. ஆனால் இந்த நெருக்கடிக்குள்ளாடியும் கூட அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நகரத்தில் தான் வாழணும், இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று. அவர் கதை எழுதுகிறார். கதையை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்றார். அப்படி காட்சிகள் டி நகரில் வருது. இப்போ இருக்கிற டி நகரில் ஒரு 25-30 வருடத்துக்கு முன்னாடி இருக்கிற பழைய கிருஷ்ணவேணி தேட்டர் இருக்கிற, பழைய ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வரக்கூடிய அந்த சாலையை நீங்கள் ஒரு 30 வருடத்துக்கு முந்தைய நண்பர்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அந்த காட்சியே வேறு. அந்த இந்தியா காஃபி ஹவுஸ் முன்னாடி எழுத்தாளர்கள் நின்று சந்தித்து பேசிகிட்டே இருப்பாங்க, காஃபி சாப்பிடுவாங்க. அது எல்லாம் மாறிடுச்சு. அந்த உலகத்தை அவர் பதிவு செய்கிறார். அப்படின்னா கதை அல்ல, அது ஒரு சென்னையை, சென்னையினுடைய 70கள் 80களுடைய வாழ்க்கையை, நடுத்தர குடும்பத்தை, நடுத்தர குடும்பத்தில் இருப்பவருக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெருக்கடிகளை எல்லாம் எழுதுது. ஆனால் இந்த கதை முழுவதும் இந்த கதையில் எலியை கொள்ளுகிற அந்த மனிதர் என்ன வேலை செய்கிறார் தெரியாது, எங்கே இருக்கிறார் தெரியாது, அவர்கள் போல உண்டு குடித்தல் இருப்பவர்களெல்லாம் என்ன செய்கிறாங்க தெரியாது. அப்படின்னா இந்த நகரத்தில் நிறைய பேர் ஏதேதோ வேலைகள் செய்கிறாங்க, எப்படி எப்படியோ வாழ்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பார்க்கிறோம், ஆனால் நம்ம அவர்களுக்கு பேர் தெரியாது, அவர்களை தெரிந்ததே இல்லை. இன்னும் கூட நீங்கள் யோசித்து பாருங்க, உங்கள் வீட்டுக்கு தினமும் காலையில் 4 மணிக்கு யாரோ ஒருவர் பால் பாக்கெட் போடுறார், ஒரு முறை கூட அவர் பேர் உங்களுக்கு என்னன்னு தெரியாது. யாரோ ஒரு பையன் காலையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு போகிறான். அவன் எந்த பள்ளியில் படிக்கிறான் அல்லது அவனுடைய பெற்றோர் யார், அவன் விடுமுறைக்கு எங்கே விளையாடுவான்னு தெரியாது. நாம் எல்லாவற்றையும் இந்த நகரத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம், எவரையும் தெரிந்து கொள்ளவே இல்லை. ஆனால் நீங்கள் எவரை தெரிந்து கொண்டாலும் உடனடியாக அது ஒரு உறவாக மாறிடும். நீங்கள் ஒரே ஒரு முறை காலையில் பால் போடுகிறவரை நிறுத்தி எங்க இருந்தனே வரேங்க, நீங்க காஃபி குடிக்கிறீங்களான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் உங்க வீட்டில் பால் போடுறதுல ஒரு பிரச்சனையும் வராது. எந்த மழைக்குள்ளும் அவர் சரியாக போடுவார். மனிதர்கள் உறவுக்காக இயங்குகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால், நான் முகமுள்ள மனிதன், என்னை முகமற்றவர்களாக வரிசையில் நிற்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை உள்ளவனாக மாற்றாதீர்கள்னு ஒவ்வொருத்தரும் மனதுக்குள்ளாடி வேண்டாங்க. ஆனால் அந்த குரல் உலகம் கேட்காது, கதை கேட்கும். கதையில் அதுக்கு இடம் இருக்கும். இந்த கதையை படித்து முடிக்கும் போது ஒரு சாதாரண வேடிக்கை கதை தானே, ஏதோ ஒரு வேடிக்கையாக எழுதிய வேடிக்கை கதை அல்ல. வேடிக்கை கதைக்குள்ளாடி ஒரு பரி உணர்வு என்பதை சொல்லுகிறார். எங்கேயெல்லாம் ஒரு சின்ன உயிர் நிறைய பேரால துரத்தப்பட்டு அடிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நம்மளறியாம பரிவு உணர்வு வருகிறது. இலக்கியம் கற்றுத்தரக்கூடிய பாடங்களிலேயே மிக முதன்மையான பாடம் என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம், உலகத்திடம் பரிவு காட்டுவதுதான்.
பரி உணர்வை ஏற்படுத்துவதுதான். என் துயரம் போலதானே அவர்களோடது, என் சந்தோஷம் போலதானே அவர்கள் சந்தோஷம் அடைய வேண்டும் அப்படி நான் நினைப்பதற்கு உலகம் நான் படித்த பாடங்கள் எதையும் அதிகம் கற்றுத்தரல. அது மதிப்பெண் வாங்குவதற்குத்தான் பயனுள்ளதாக இருந்தது. ஆனால் படித்த கதைகள் எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, இங்கே இருப்பவர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை, ஒரே மனித உடல், ஒரே மாதிரியான, ஆனால் சமூகத்தில் எவ்வளவு வேறுபாடு, எவ்வளவு பிரிவினைகள், எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு பிரச்சனைகள். ஆனால் இவ்வளவுக்கு இடையிலையும் எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை போய்கிட்டே தான் இருக்கு. இந்த வாழ்க்கையில் எல்லா உறவுகளையும் விட மனிதர்கள் மிக அடிப்படையாக நம்புவது உலகத்தை அல்ல, வீட்டை, வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களை, குடும்பத்தை, பிள்ளைகளை, மகனை, மகளை, அவர்களை வளர்க்கிற விதத்தை, தன்னை விட மேலான ஒரு வாழ்க்கையை தன் மகனுக்கோ மகளுக்கோ கொடுத்து விட மாட்டோமோ என்கிற அவர்களுடைய அந்த ஏக்கத்தை, அதைத்தான் கதைகள் எழுதுகிறது. எந்த கதை வேணாலும் படிங்க, அந்த கதைகளுக்குள்ளாடி 4 விஷயங்கள் திரும்ப திரும்ப எழுதப்பட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லாமும் நிலைத்திருக்காது, நிலையானது இல்லை என்பதை சொல்வதுதான். என்ன நிலைத்திருக்காது? நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் இந்த செல்வம் நிலைத்திருக்காது. உங்கள் தலைமுறைக்கு இருக்கும், இன்னொரு தலைமுறைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் போயிடும். நிறைய நேரத்தில் உங்கள் காலத்திலேயே நீங்கள் சம்பாதித்த எல்லாமும் போயிடும். செல்வம் நிலையானது இல்லை. நீங்கள் வாழ்க்கையெல்லாம் பணம் இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களே, அது நிஜம் இல்லை. அப்படி வாழ முடியாது. வாழ முடியாது என்பதோடு இந்த செல்வம் கரைந்து போய்விடும். ஒரு செல்வமோ பணமோ பொருளோ வரும்போது அது தனியே வராது, அது பிரச்சனைகளை அழைத்து வரும், உங்கள் உறவுகளுக்குள் கசப்பை உருவாக்கும்னு இலக்கியம் சொல்லிட்டே இருக்கு. இதே போலதான் இன்னொன்று இருக்கு. செல்வம் இருந்தால் செல்வாக்கு இருக்கும், புகழ் இருக்கும். செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்தால் அவர் மிகப்பெரிய இடத்துக்கு போவார். உங்கள் செல்வாக்கும் புகழும் நீடித்திருக்காது. உங்கள் செல்வாக்கு இன்றைய செல்வாக்கு, இன்றைய புகழ், நேற்றைய புகழ் வேறொருவர், இது நாளைய புகழ் வேறொருவருக்கு. உங்கள் புகழும் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கும் நிலையானது அல்ல. அதே போலதான் உங்கள் ஆரோக்கியம். 20 வயதில் நீங்கள் சொன்னதை கேட்ட கால் 50 வயதில் நீங்கள் சொன்னதை கேட்காது. 20 வயதில் நீங்கள் ஓடி ஆடி விளையாடிய உங்கள் உடல் 70 வயதில் ஒத்துழைக்காது. உங்கள் ஆரோக்கியம் நிலையானது அல்ல. இந்த நிலையில்லாத உங்கள் உடலை கொண்டுதான் நீங்கள் எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்பதை இலக்கியம் சொல்லிட்டே இருக்கு. நான்காவதாக ஒன்று சொல்லுகிறது, எந்த உறவுகள் இருந்தால் வாழ்நாளெல்லாம் இனிமையாக இருந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களோ அந்த உறவு நிலையானது அல்ல. நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து வருவீர்கள், உங்கள் பிள்ளைகள் உங்களிடமிருந்து போவார்கள். நீங்கள் யாரோ ஒருவரோடு வாழலாம் இருந்து விடலாம் என்று நினைப்பீர்கள், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வருடம் உங்களோடு இருப்பார்கள், போயிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிக நீங்கள் யார் மீது அன்பு செலுத்துகிறீர்களோ அவரால் தான் விரட்டப்படுவீர்கள், அவர்களால் தான் வெளியேற்றப்படுவீர்கள். இந்த உறவை நீங்கள் நீடிக்கவே முடியாது. இந்த 4 நிலையாமையைத்தான் எல்லா இலக்கியங்களுமே பேசுகிறது. அது தமிழில் இருக்கலாம், மலையாளத்தில் இருக்கலாம், கன்னடத்தில் இருக்கலாம், உலகத்தில் எந்த இலக்கியமாக இருந்தாலும் இந்த நிலையாமையைத்தான் பேசுகிறது.